விவசாயிகள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் அஜய், பிஎஸ்சி அக்ரி கிராஜுவேட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாரத் செர்டிஸ் அக்ரி சயின்ஸ் லிமிடெட் நிறுவனத்தினுடைய புது மருந்தான கிக்குடவை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாரத் செர்டிஸ் அக்ரி சயின்ஸ் லிமிடெட் நிறுவனத்தினுடைய ஆஹ் புது மருந்தான கிக்குடையில் என்ன கெமிக்கல் காம்பினேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொபகேட் நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் மற்றும் ஹெக்ஸா தயாக்சைடு அது வந்து இரண்டு சதவீதமான ரெண்டு விதமான காம்பினேஷன் தான் இருக்குது. மைட்டிசைட் மைட்டிசைட்னா என்னென்னா பேன்கள் சம்மந்தமான பேன்களை அழிக்கக்கூடிய ஒரு மருந்து. ஆஹ் இப்போ வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆஹ் காய்கறி மற்றும் பூ வகை பயிர்களில் அதிகமாக தா இலை இலைப்பயிலானது அதிகமாக தாக்கும். இதை வந்து ஆஹ் கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா ஆஹ் உங்களுக்கு அதிக அதிகப்படியான மகசூலில் வந்து பாதிப்பு ஏற்படும். ஃபஸ்ட்டு இலைப்பேன் வந்து என்ன பண்ணும்னா, ஆஹ் இலையோட அடிப்பகுதியில் வந்து ஆஹ் பேன்கள் வந்து இருக்கும். அது வந்து அடியிலிருந்து ஆஹ் சாரை உறிஞ்சி மேல் பகுதியில், இலையோட மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஹ் மஞ்சள் நிற புள்ளி போல ஃபஸ்ட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலங்களில் அப்படியே வர வர இலை வந்து காஞ்சு சருகு மாதிரி மாறிடும். இதில் வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து மகசூலில் வந்து பாதிப்பு ஏற்படும். இதை வந்து ஆஹ் தடுக்கிறதுக்கு இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருந்துகள் இருக்குது. அது ஒவ்வொரு மருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான வேலைகள் வந்து செய்யும். சில மருந்துகள் வந்து ஆஹ் ஆஹ் இளம் பேன், ஆஹ் முதுமையடைந்த பேன், இது ரெண்டுத்தையும் மட்டும்தான் அழிக்கும். அதோட முட்டை பருவத்தை வந்து அழிக்காது. இப்போ இந்த பாரத் செர்டிஸ் நிறுவனத்தில் வந்திருக்க கிக்குடேன்ற மருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று ஆஹ் நிலை நிலைப்பாடுகள் உள்ள வந்து ஆஹ் ஆஹ் பேன்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வடிவத்திலையும் அழி ஆஹ் முட்டை வடிவத்தில் இருந்தாலும் அழிச்சிரும். அதே மாதிரி இளம் பேனாக இருந்தாலும் அழிச்சிரும், ஆஹ் முதிர்ந்த பேனாக இருந்தாலும் அழி அழிச்சிரும். ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முந்நூற்றம்பது மில்லி, அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு புள்ளி அஞ்சு எம்எல் வந்து பயன்படுத்தணும். இதை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆஹ் அதிக இடைவெளி, அதிக நாட்கள் இடைவெளி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காய் பறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கும். இதனால உங்களுக்கு ஈல்டு வந்து அதிகரிக்கும். ஸோ இலை இலை பேன் வந்து முற்றிலும் அழிக்கக்கூடிய சிறந்த மருந்து வந்து கிக்குடே. இதை வந்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் பறிப்புகள் வந்து அதிகமாகும். அதனால மகசூல் அதிகமாக கிடைக்கும். ஆஹ் அதே மாதிரி பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு நாள் உங்களுக்கு வந்து கூடுதல் பறிப்புகளும் கூடுதல் வந்து மகசூலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை வாங்கி பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஆஹ் Puthiyavivasayam YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.